இந்த கொடி எல்லாத்தையுமே இடஒதுக்கீடை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த கோரி தமிழக இளைஞர்களுடைய எழுச்சி நாயனாக திகழக்கூடிய மருத்துவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அதாவது ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு இதே கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான சாதிகள் எல்லாம் கூப்பிட்டு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இந்திய அளவில் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு அநீதியை ஏற்படுத்திவிடும் எனவே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கேட்டுக்கொண்ட தமிழ்நாட்டிலே சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தால்தான் சமூக நீதி காப்பாற்றப்படும் சமத்துவம் காப்பாற்றப்படும் என்று ஐயா அவர்கள் எடுத்து கூறினார்கள் ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல தமிழக அரசு தமிழக முதல்வர் இதுவரை எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி நடக்கிற கர்நாடகாவில் சாதிவாரியா கணக்கெடுக்க முடியுது தெலுங்கானாவில் எடுக்க முடியுது ஆந்திராவில் எடுக்க முடியுது கேரளாவில் எடுக்க முடியுது பீகார்ல பின்தங்கிய மாநிலம் சொல்லக்கூடிய பீகார்ல எடுக்க முடியுது ஆனால் படித்தவர்கள் அதிகம் உள்ள மாநிலமான தமிழ்நாட்டில் முடியல எங்களுக்கு எடுக்கிறதுக்கு அதிகாரம் சொல்லி மத்திய அரசை வலியுறுத்தக்கூடிய தமிழக அரசை தமிழக அரசை தமிழக முதல்வரை வன்மையாக கண்டிக்கிறோம் சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு சமத்துவத்திற்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எடுக்கப்படவில்லை என்றால் வேதனைப்படும் படித்த பண்பான இளைஞர்கள் கணக்கெடுப்பு நடத்துவதற்காக ரோட்டில் இறங்கி போராடக்கூடிய நிலைமையை தமிழக அரசு தொடர்ந்து செய்து வருகிறது இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வர்களுடன் நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய கோரிக்கையை ஏற்று உடனடியாக சாதிவாரி களை எடுப்பு நடத்த ஆணையிடுங்கள் ஆடையிடுகள் என்று கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பு எழுத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்